வணக்கம், welcome to Sami Spoken English. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து useful 6 verbs. Number 1, crave. என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்துக்காக இல்லாது ஏதாவது ஒன்றுக்காக அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது அல்லது ஏங்குறது. தமிழில் சொல்லுவோம் இல்லையா, ஏங்குறது அல்லது ஒரு விஷயத்துக்காக அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது இங்கிலீஷில் கிரேவ்னு சொல்கிறோம். Let's an example, நான் வந்து அடிக்கடி டின்னருக்கு பிறகு ஒரு காஃபி குடிக்கணும்னு ஏங்குவேன், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுவேன். I often crave for coffee after dinner. I often crave for coffee after dinner. Next என்ன வேர்பு பார்க்க போகிறோம்? நம்பர் 2, அசியூம். என்ன அர்த்தம்? எந்த விதமான ஆதாரமும் இல்லாட்டினா கூட ஒரு விஷயத்தை உண்மைன்னு நம்புறத அசியூம்னு சொல்றோம். Let's an example, அவ தான் குற்றவாளின்னு எந்த விதமான ஆதாரமும் இல்லாம நம்மளால சொல்ல முடியாது. We can't just assume her guilt. We can't just assume her guilt. எந்த விதமான அடிப்படை ஆதாரம் இல்லாம அவ தான் குற்றவாளின்னு நாம நம்ப முடியாது. நெக்ஸ்ட் வேர்ப் என்ன பார்க்க போறோம்? நம்பர் 3, இலாபரேட். என்ன அர்த்தம்? விரிவா ஒரு விஷயத்த சொல்றது அல்லது விளக்கமா சொல்றது. ஸோ தமிழ்ல விளக்கமா ஒரு விஷயத்த சொல்றது அல்லது விரிவா சொல்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் இங்கிலீஷ்ல இலாபரேட் அப்படின்னு சொல்றோம். Let's an example, தான் ஏன் பதவி விலகினாள், அவ ஏன் ரிசைன் பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்கான காரணங்களை அவ சொல்றதுக்கு மறுத்துட்டா. She declined to elaborate on her reasons for resigning. She declined to elaborate on her reasons for resigning. Next பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வேர்ப் என்ன? நம்பர் 4, ரீஅஷ்யூர். அஷ்யூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச வேர்பு தான். வேறஸ் ரீஅஷ்யூர்னா என்ன? ஒருத்தங்க கவலையோடு இருப்பாங்க, அவங்களோட கவலையை போக்குற மாதிரி பேசுறது. ஒருத்தங்க அச்சத்தோட இருப்பாங்க, அந்த அச்சத்தை போக்குற மாதிரி நம்ம அவங்கள்ட்ட பேசுறது. ஒருத்தங்க நம்பிக்கையே இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம பேசுவோம் இல்லையா, அதைத்தான் ரீஅஷ்யூர்னு சொல்றோம். Let's an example, நான் அவளுடைய கவலையோடு இருந்த அவளுடைய கவலையை போக்குறதுக்கு, பயத்தோட அச்சத்தோட இருந்த அவளுடைய பயத்தை போக்குறதுக்கு, நம்பிக்கை இல்லாம இருந்த அவளுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு முயற்சி பண்ணேன், ஆனா எந்த பலனும் இல்லை. I tried to reassure her but in vain. I tried to reassure her but in vain. நல்லா கவனிங்க, இன் வெயின் இந்த ஃப்ரேஸுக்கு பலன் இல்லை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் என்ன வேர்பு பார்க்க போறோம்? Number 5, reminisce. REMINISCE. ரெமினிஸ்னா என்ன அர்த்தம்? கடந்த கால இனிமையான நினைவுகளை திருப்பி ஞாபகப்படுத்தி பார்க்கறது. Let's an example, அந்த பழைய பாட்டு என்னுடைய கடந்த கால இனிமையான நினைவுகளை மீண்டும் எனக்கு நினைவூட்டியது. Listening to the old song made me reminisce. Listening to the old song made me reminisce. So இந்த லெசனோட லாஸ்ட் லெக் வந்துட்டோம். நம்பர் 6 என்ன வேர்பு கற்றுக்க போறோம்ப்பா? டேக்கிள். டேக்கிள்னா என்ன? ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சமாளிக்கிறத டேக்கிள்னு சொல்றோம். Let's in example, நான் அங்கே இருந்திருந்தேன்னா அந்த நிலைமையை, அந்த சுச்சுவேஷனை கையாண்டிருப்பேன், சமாளிச்சிருப்பேன். Had I been there, I would have tackled the situation. Had I been there, I would have tackled the situation. My dear viewers, useful 6 verbs. இந்த லெசன் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். Thank you.